Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் வரும் பதினாறாம் தேதி சீமான் தலைமையில் நடக்க இருந்த நாம் தமிழர் கட்சியின் அமைதி பேரணிக்கு தற்பொழுது அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக செய்தியானது வெளியாகியுள்ளது. எதனால் இந்த மறுப்பு என்று பார்த்தோம் என்றால், திருப்போரூர் முருகன் கோவிலில் மாசி பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருவதால் இந்த பேரணிக்கு அனுமதி வழங்க முடியாது என போலீசார் தெரிவித்துள்ளதாகவும் தற்பொழுது ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் தலைமையில் பல ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பேரணி என அனைத்தையும் நாம் பார்த்திருப்போம். அதே போல தற்பொழுது பதினாறாம் தேதி இந்த ஒரு அமைதி பேரணிக்கு போலீசாரிடம் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அனுமதி கேட்டிருக்கிறார். இதற்கு காரணமாக பிரம்மோற்சவ விழா நடக்கப் போவதால் இந்த ஒரு அமைதி பேரணிக்கு எங்களால் அனுமதிக்க முடியாது என போலீசார் தெரிவித்துள்ளதாக தகவலானது வெளியாகியுள்ளது. தற்பொழுது தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது என்றே சொல்லலாம். மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய தொண்டர்களும் இருக்கிறார்கள் என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். முன்பெல்லாம் எந்த ஒரு ஊடகத்திலும் நாம் தமிழர் கட்சியின் எந்த ஒரு செய்தியும் வெளியிடாமல் இருந்தனர். ஆனால் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களின் தலைமையில் ஒரு பேரணி நடந்தா கூட அது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இது மிகப்பெரிய வெற்றியாகவே நாம் தமிழர் கட்சிக்கு பார்க்கப்படுகிறது என்றே கூறலாம். தற்பொழுது இந்த ஒரு அமைதி பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதால் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் அனைவரும் வருத்தத்தில் இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் வெளியாகியுள்ளது.